பாஜக தனக்கு முக்கியம், பாஜக ஒரு அணி அமை அமைக்காம தனக்கு எதிராக இன்னொரு அணி அமை அமையாம பாஜகவை பார்த்து கொள்ள வேண்டியது முக்கியம்னு பாஜகவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மீண்டும் டெல்லிக்கு போறார். செங்கோட்டையனை பார்த்ததும் செங்கோட்டையனை பயன்படுத்தி கட்சிக்குள்ள ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி, சிம்பல்ல ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணி இன்னொருத்தர சிஎம் கேண்டிடேட்டா தினகரன் சொல்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாரோங்கிற அச்சம் அவருக்கு இருக்குது. ஸோ இன்னைக்கு அவர் பாஜகவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காருன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் மத்திய அரசை கண்டு பயந்து அல்ல, ஒரு பெரும்பான்மை தமிழ் சாதியை சேர்ந்தவர் மத்திய அரசை கண்டு பயந்து தான் போவாருன்னு எந்த காலகட்டத்திலும் அவர் நான் சொன்னதில்லை. அவருக்கு எதிராக நான் களமாடுறேன், அது என் உரிமை, ஜனநாயக உரிமை. என் நாட்டில், இந்த நாட்டில் எனக்குள்ள ஜனநாயக உரிமையெல்லாம் செய்கிறேன்.
ஆமா. ஆனா அவர் ஆளுமையோட செயல்படாருன்னு நினைக்கிறீங்க?
ஆ எஸ், அவர் வந்து எந்த இடத்துலையும் நீங்கள் சொல்கிற மாதிரி சீட் ஷேரிங்கில் விட்டு கொடுக்கல, கேபபுளாக ஸ்ரூடாக இது ஆணையை தூக்கி பானையில் போட்டு பானையில் தூக்கி ஆணையில் போட்டு நம்ம சொல்லுவாங்க இல்லையா, உங்களை உங்களுக்கு இவ்வளோ சீட்டு கொடுத்தா பாமக ஒத்துக்க மாட்டாங்க, அதனால நீங்கள் இவ்வளோ குறைஞ்ச சீட்டு வாங்கிடுங்கன்னு ஒவ்வொருத்தரை காட்டி ஒவ்வொருத்தரை பண்ணிவிடுவார்.
விட்டு கொடுக்க மாட்டார்.
இப்போ அமித்ஷா கிட்ட அவர் என்ன நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறோம்னா, சீட்ஸ் இதில் நீங்கள் ஏமாத்துவீங்க, நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி சதவீத வாக்கு வந்தால் இருபத்தொம்போதில் காங்கிரஸுக்கு ஆஃபர் கொடுப்பீங்க, இருபத்தி நாலு நீங்கள் காங்கிரஸுக்கு ஆஃபர் கொடுத்தீங்க, காங்கிரஸ் தான் உங்ககிட்ட வரல. ஏன்னா ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்டுங்கிற சூழல் இருக்கிறனால அவங்க தோக்குறத வரை அந்த அணி பிரியாது, வெற்றி பெறத வரை தொடரும். இது வந்து இயல்பான அரசியல் பாலப்படம். அக்லியூட்டிவ் பவர் அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ்னு சொல்லும்போது அங்கே வெற்றிக்கு கேரண்டி இருக்கனால அங்கே அவங்க அப்படியே டிராவல் பண்ணிடுறாங்க.